श्यामां तामरसाननाङ्घ्रिनयनां सोमार्धचूडां जगत्त्राणव्यग्रहलायुधाग्रमुसलां सन्त्रासमुद्रावतीम्।
உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 22/12/2024 நவசக்தி அம்மனுக்கு ராகுகால பூஜை, நவலிங்கேஸ்வருக்கு பிரார்த்தனை பூஜை. நவலிங்கத்திற்கும் நவசக்திக்கும் என்ன சிறப்பு என்றால், சிவன் ஞானத்தை கொடுப்பார், அருளை கொடுப்பார், அன்பை கொடுப்பார், நாம் மனதில் தைரியத்தை கொடுப்பார். தைரிய பலமானவர் ஈஸ்வரன், அருள் பலமும் கொண்டவர் ஈஸ்வரன். அந்த அருள் சக்தியால் விளங்கும் நவசக்தியினுடைய பிரம்மஞ்ச சக்தியானவள் பத்ரகாளி அம்மன். பத்ரகாளி அம்மன் அவளே இந்த உலகத்தினுடைய பிரம்மஞ்சம். அந்த காலத்திலே திருக்கயிலத்தில் சிவனும் பிரம்மனும் விஷ்ணுவும் கணபதியும் முருகனும் சேர்ந்து அந்த மகாசக்தி பத்ரகாளியை வணங்கினார்கள். அது வரலாறு உண்டு. இந்த உலகத்தில் 9 கிரகங்கள் நாம் பிறப்பின் பொழுது பிறப்பினுடைய லக்னமும் நம்முடைய ஜாதக பலாபலன்படி நவகிரகங்கள் நம்மை தத்து ஆட்கொள்கிறது. ஒவ்வொரு காலத்தில், ஒவ்வொரு வருடத்தில், ஒவ்வொரு மாதத்தில் நம்முடைய புண்ணியத்திற்கும் பாவத்துக்கு தகுந்தாற்போல் அந்த கிரகங்கள் செயல்படுகிறது. இதிலிருந்து விடுதலை ஆவதற்கு இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும், எத்தனையோ அருள் தன்மைகள் இருந்தாலும், ஆனால் அந்த கிரகத்தை ஆட்கொள்ளக்கூடியவள் மகாசக்தி பத்ரகாளி ஒருத்திதான். அவள் ஒருத்திதான் அருளை கொடுப்பாள், அவள் ஒருத்திதான் ஆயுளை கொடுப்பாள், அவள் ஒருத்திதான் நாம் நினைத்த காரியத்தை கொடுப்பாள். அவள் ஒருத்திதான் சாதாரண ஒரு கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவரிலிருந்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் ஜனாதிபதி வரை உயர்வை தரக்கூடியவள் உலகத்தில் ஒரே சக்தி என்றால் அவள் பத்ரகாளி தான். ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இங்கு வந்திருக்கிற எல்லோருக்கும் பெரியோர்கள், ஆன்மீக பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் எல்லோருக்கும் சேர்ந்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனை பார்த்து கொண்டிருப்பவர்கள், கேட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையிலே உங்கள் நினைத்த எண்ணம் நிறைவேற செவ்வாதோஷம், நாகதோஷம், கிரகதோஷம், பிறப்பு தோஷம் நிவர்த்தியாக நாம் மகாசக்தி பத்ரகாளி அம்மனிடத்திலே நான் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த மகாசக்தி பத்ரகாளி அம்மன் நான் கேட்க கேட்க அம்மா என்றால் அருள் புரிவாள். தாயிற் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இது உலகத்திலேயே புஷ்பத்தாலும் எலுமிச்சம் பழத்தாலும் பேசும் ஒரு அமானுஷம் பிரம்மஞ்ச சக்தி தான் பத்ரகாளி. ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களுக்கு எல்லா அருளும் எல்லா யோகங்களும் கிடைத்து கண் திருஷ்டிகள் நிவர்த்தியாய், தீய சக்திகள் நிவர்த்தியாய், கோர்ட்டுகள் வழக்குகள் நிவர்த்தியாய், அருள் ஆரோக்கியம் தீர்க்க ஆயுள் கொடுத்து ஒவ்வொரு பெண்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கிடைத்து நல்ல குழந்தைகள் நல்ல படித்து உலகளவில் சிறப்பு பெற இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலையிலே பூஜையிலே பிரார்த்தனை செய்து இப்பொழுது நாம் அம்மன் அருளை பெறுவோமாக.
அந்த 9 நிறத்தை என்னுடைய பக்தர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஆன்மீக பெரியவர்களுக்கும் நல்ல உத்தரவு கொடுக்கணும்.
அம்மா தாயே.